இயற்கையது வியந்திடுமே, மழை வருமே மழை வரும் வருமே.
மறைக்கும் திசையில் வீசும்போது அது இருவரும் சேர்ந்து ஒன்னா மேலே மேலே தீயா எரிஞ்சு போட்ட.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக எப்படி நீங்கள் வந்து க்யூட்டாக உங்கள் பிக்கை நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம முடிஞ்ச முடிஞ்சாலும் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது உங்களுக்கு alight motion application வந்து தேவை. இதுக்கான ஆப் லிங்க் வேணால் இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. உங்ககிட்ட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா இன்ஸ்டாகிராமுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. கிளிக் பண்ணி பயோவில் வந்து இருக்கும் பாருங்கள் ஆப்பான லிங்க். டவுன்லோட் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஒரு வேளை உங்ககிட்ட வந்து இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இல்லைனா டெலிகிராம் சேனலுக்கான லிங்க்கும் சேம் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா டாப்பில் வந்து பின் பண்ணி வச்சிருப்பேன். நீங்கள் வந்து டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிட்டு ஆப்புக்கான லிங்க் கிளிக் பண்ணி ஆப் வந்து டவுன்லோட் வந்து பண்ணி ஓகேங்களா. நெக்ஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வந்து இப்படியா இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டைம் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணோடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்காது. ஆனால் நீங்கள் லிங்க் எப்படி வந்து ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த ஷார்ட் வீடியோ வந்து பார்த்துட்டு எப்படி வந்து புக் மார்க்ஸ் இம்போர்ட் பண்ண வந்து சொல்லியிருக்கோம். அதே மாதிரி புக் மார்க்ஸ் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து இம்போர்ட் பண்ண புக் மார்க்ஸ் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மீடியாக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் கலர் டோனுக்கான ஒரு லே ரிட்டர்னுக்கான லேயர் வந்து கீழே வந்து கொடுத்துட்ருப்பேன். நெக்ஸ்ட் அந்த சம் லிரிக் லேயரில் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த லிரிக்கான ஃபாண்ட் லிங்க்கு நீங்கள் ஃபைண்ட் பண்ணுற பேஜில் வந்து டாப் டு டவுன் அந்த ஆர்டிக்கல் வந்து செக் பண்ணுங்கள். ஃபாண்ட்டுக்கான லிங்க் இருக்கும். டவுன்லோட் பண்ணி ஆப்பில் வந்து லோட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இந்த லிரிக்கா எண்டுக்கு வந்து போயிட்டிங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் is to செவன்டீன்லேருந்து இந்த சம் கலரில் வந்து இது மாதிரி இமேஜ் இமேஜ் சொல்லிட்டு நான் வந்து லேயர் வந்து கொடுத்துருப்பேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்க மாட்டேன். சம் டைமில் இருந்து ஸ்கிப் பண்ணிட்டுருப்பேன். என்னால் அங்கெல்லாம் என்னென்ன பண்ண சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறோம் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு இங்கே டூ லேயர் இந்த ஃபோர் லேயர் இருக்குல்ல, இந்த ஃபோர் லேயர் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் பார்த்தா ப்ளஸ் ஆயின் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன், அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண காப்பி ஃபோர் லேயர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு சூஸ் பண்ணுற சிம்பிள் தான். எப்படின்னா சைடில் இந்த இமேஜுக்கு சைடில் ஸ்மாலாக ஒரு இமேஜ் இருக்குது, லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு மேலே இருக்கிற த்ரீ லேயர் சிக் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி இந்த ஃபோர் லேயர் வந்து காப்பி ஆகிடும், செலக்ட் ஆகிடும். இப்போ அந்த லேயர் காப்பி வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு காப்பி ஃபோர் லேயர் கிளிக் பண்ணால் இந்த ஃபோர் லேயர் வந்து காப்பி ஆகிட்டு லைட்டாக வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு டைம் லைன் பார்த்தா twenty is to twenty three வந்து போயிடுங்க. போயிட்டு இந்த ஏரோ பார்த்துல ப்ளஸ் ஆயின் போட்டு டபுள் லேயர் ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணிவிட்டு பேஸ்ட் ஃபோர் லேயர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணால் அந்த ஃபோர் லேயர் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆகி முடிஞ்சுன்னா அந்த டைம் ஜோனுக்கான கொடுத்துருப்ப டைம் ரேஷியோவை அதில் வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணுங்க. சிம்பிள் தான். அந்த லேயரை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா டைம் ஆப்ஷனுக்கான ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தா தேர்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் அது வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா, ஒரு வேலை எக்ஸஸாக இருந்துச்சுன்னா அந்த டைம் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த மாதிரி செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ண சொல்ல வந்து கரெக்டாக வந்து கம்ப்ரஸ் ஆகிடும். இந்த மாதிரி லைட்டாக வந்து இந்த மாதிரி மூவ் ஆகிட்டு இருக்குல்ல, அந்த மூவ் ஆனதை இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி கரெக்டாக வந்து இந்த எண்டுக்கு வந்து கரெக்டாக மூவ் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த எண்டுக்கு வந்து போயிடுங்க. போயிட்டு இப்போ அந்த லேயரை கிளிக் பண்ணிட்டு ஃபஸ்ட் நம்ம செலக்ட் பண்ண மாதிரி டைம் ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு இந்த செகண்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணினா கரெக்டாக வந்து அதுக்குள்ளே அது வந்து கம்ப்ரஸ் வந்து ஆகிடும். ஓகேங்களா? ஓகே, இது மாதிரி கரெக்டாக செட் வந்து பண்ணிங்க. செட் வந்து பண்ணி முடிச்சோன்னே இங்கே ஒரு லேயர் இருக்குது பாருங்கள். நைன்டீன் is to ஃபிஃப்டீனில் சிங்கிள் லேயர். இப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்து லாஸ்ட்டுக்கு போயிடுங்க. லாஸ்ட்டுக்கு போனீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா twenty six to twenty five வந்து போயிட்டு சேம் லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் சிங்கிள் லேயர் ஆட் ஆகிடும். ஓகேங்களா? அந்த ஆட் லேயர் ஆன லேயர் அந்த டைம் ரேஷியோ எக்ஸ்ட்ரா இருக்குல்ல புக் மார்க், அது வந்து சேம் வந்து டைம் ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு இந்த செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் கரெக்டாக அதுக்குள்ளே வந்து கம்ப்ரஸ் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நீங்கள் வந்து சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பார்த்தா கிரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்ட சர்க்கிளுக்கு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இங்கே பார்த்தா ரேஷியோக்கான ஆப்ஷன்லாம் இருக்கும். அதில் பார்த்தா ஃபோர் is to five ratio வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா கிரியேட் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் ஆகிடும். ஓகேங்களா? இங்கே பார்த்தா ரைட் சைட் டவுனில் ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு சர்க்கிள் மாதிரி ஆப்ஷனில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மீடியான்ற ஃபோல்டர் வந்து ஓப்பன் ஆகும் பாருங்க. இந்த இடத்துல இருக்கு பாருங்க. வந்து சூஸ் வந்து பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க மீடியாக்கான ஃபோல்டர்லாம் வந்து ஷோ ஆகும். இந்த ஸ்கொயர் மாதிரி இருக்க அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் மேலே பார்த்தா ஃபோல்டர் நேம் வந்து ஷோ ஆகும். அந்த ஃபோல்டர் நேம் கிளிக் வந்து பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் நீங்கள் வந்து இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணால் ஃபஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? சூஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் எந்த பிக்கோ அங்கே நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்களா, அந்த இமேஜ் இருந்த இமேஜ் சொல்லிட்டு கலர் லேயர் வந்து கொடுத்துல அங்கே வந்து எந்த இமேஜ் வந்து ஆட் வந்து பண்ண போகிறீங்களோ அந்த இமேஜ் இங்கே வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு மேலே ரைட் சைடு ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக் இது மாதிரி வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? பிக் வந்து ஆல்ரெடி ஃபோர் is five ratio வந்தால் ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். இல்லைனா அவுட்டில் இது மாதிரி உங்களுக்கு வந்து பிளாக் வந்துருக்கும். ஓகேங்களா? அந்த பிளாக்கை ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணோன்னே இங்கே மேலே பார்த்தா ரைட் சைடில் பார்த்தா ஒரு த்ரீ ஆட் ஃபோர் சர்க்கிளுக்காக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ ரைட் சைடில் பார்த்தா செட்டிங் மாதிரி லெஃப்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ண கிரீன் கலர் செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் வந்து கிளிக் பண்ணினா அவங்க வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு கரெக்டாக ஃபோர் is to five ரேஷியோவில் இமேஜ் வந்து கன்வெர்ட் ஆகிட்டு நமக்கு வந்து சேவ் ஆப்ஷன் வந்து கேட்கும். இப்போ அந்த சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் ஆனே சேவ் டு கேலரி வந்து மென்ஷன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து க்ளோஸ் கொடுத்துங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் இந்த இமேஜ் டிலீட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நியூ ஒரு இமேஜ் வந்து ஆட் பண்ணுங்கள். இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா இமேஜுமே ஆட் பண்ணி ஆட் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? எடுத்துகிட்டு அந்த ப்ராஜெக்ட் வந்து டிலேட் வந்து பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கீழே இருக்க புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ இந்த சம் கலரில் வந்து லேயர் வந்து கொடுத்துருக்கு. அந்த எல்லா லேயருமே இந்த ஸ்டெப்பில் தான் நீங்கள் வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. இந்த டூ டூ லேயராக இருக்கிறதுல மட்டும் இந்த டூ லேயரில் இந்த டூ லேயர்லுமே சேம் ஒரே பிக் ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற டூ லேயர்லுமே சேம் ஒரே பிக்கை வந்து ஆட் பண்ணுங்கள். எப்படின்னா சிம்பிளாக லேயரை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி நம்பர்லாம் போட்டு ஒரு ஸ்டார் போட்டு ஒரு ஃப்ரேம் மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். அதை வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் மேலே ஒரு ஃபோல்டர் நேம் வந்து ஷோ ஆகும் ஒரு லெஃப்ட் சைட் டாப்பில். அந்த ஃபோல்டர் நேமுக்கான நேம் பக்கத்தில் ஏரோ வந்து ஏரோ கிளிக் பண்ணிவிட்டு அலைட் மோஷன்ற ஃபோல்டர் வந்து செகண்டாக வந்து ஷோ ஆகும் பாருங்க. அந்த அலைட் மோஷன் ஃபோல்டரை கிளிக் பண்ணுங்கள். நான் கிளாப் பண்ண பிக் வந்து அலைட் மோஷன் ரேப்பருக்கு வச்சு அந்த சேம் அதே நேமில் வந்து ஒரு ஃபோல்டர் வந்து கிரியேட் ஆகிட்டு அந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். இப்போ அந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ரைட்டில் பார்த்தா ப்ளஸ் ஆகி மாதிரி சொல்லிட்டு ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து பிக் வந்து இது மாதிரி வந்து ஆட் ஆகிடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இப்போ மேலே இருக்கிற சேம் அதே லேயர் வந்து அந்த கலர் லேயர் கிளிக் பண்ணிவிட்டு கலர் அண்ட் ஃபில் வந்து போய்ட்டு சேம் அதே ஸ்டார்ட் டு ஃப்ரேம் இருக்குது அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிட்டு சேம் அதே இமேஜ் வந்து ஆட் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட் வந்து ஃபஸ்ட்டு அந்த கலர் வந்து ரிமூவ் ஆகிட்டு நீங்கள் ஆட் பண்ண இமேஜுக்கான விஷுவல் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும் ஓகேங்களா. இதே மாதிரி மற்ற இருக்கிற எல்லா லேயருமே வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணே போனால் இங்கே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் சம் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் லேயர் வந்து குரூப்க்கான லேயர் வந்து இருக்கும். இந்த ஃபோர் குரூப் லேயர் எப்படி வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுனா இந்த த்ரீ குரூப் லேயர்லையும் ஒரே சேமாக ஒரே பிக் ஒரே மாதிரி வந்து மெத்தடில் ஆட் பண்ணிங்க. இதுலேயும் ஒரே மாதிரி மெத்தட் தான், என்ன ஒன்று ஷேப் தான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு லேயருக்கான குரூப் லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ஒரு ரவுண்ட் ரெக்டாங்கிளுக்கான ஒரு ஷேப் வந்து இருக்கும். இப்போ ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் ஆயின் சூஸ் பண்ணுங்கள், மீடியா ஓப்பன் பண்ணுங்கள், ஒரு பிக்கு வந்து ஆட் பண்ணிங்க. பிக்கு வந்து ரேஷியோ வந்து என்ன இருந்தாலும் பரவாயில்ல, நார்மல் பிக்கு கிராப் பண்ணாத பிக்காக இருந்தால் கூட ஆட் பண்ணிவிட்டு அந்த மேலே ரெக்டாங்கிளுக்கான ஷேப்பில் கிளிக் பண்ணிட்டு இந்த ஏர் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எண்டுக்கு வந்து போயிடுங்க. எண்டுக்கு போய்ட்டு சைடில் கிளிக் பண்ணிவிட்டு கீழே இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா ஒரு த்ரீ கட் ஆப்ஷன் தேடாத ஒரு கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸாக இருக்க இமேஜ் வந்து கட் பண்ணிங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா லெஃப்ட் சைட் டவுனில் பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு ஃபேஸ் வந்து கிளியராக செட் ஆகிற மாதிரி அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் வந்து பண்ணிங்க ஓகேங்களா. இப்போ நான் செட் பண்ண மாதிரி கரெக்டாக பர்ஃபெக்டாக செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி ஒன்று இருங்க, இது மாதிரி உங்களுக்கு வந்து பிக் வந்து அந்த லேயரில் வந்து ஆட் ஆகிடும் ஓகேங்களா. இதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா லேயருமே வந்து அதே மாதிரி இமேஜ் வந்து ஆட் பண்ணிங்க. Next twenty four to double zero வந்து போய்ட்டு ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள், வீடியோ ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் பண்ணிங்க. அந்த த்ரீ ஆர் செட் பண்ணிட்டு ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் பண்ணிங்க. செட் வந்து பண்ணிவிட்டு இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த குரூப்புக்கான எண்டு வரையும் மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. கரெக்டாக குரூப் எண்டு வரையும் கரெக்டாக எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க ஓகேங்களா. இது மாதிரி எக்ஸ்பெண்ட் பண்ணால் பேக்கில் வந்து இமேஜ் செட் ஆகிடும். நெக்ஸ்ட் அந்த இமேஜ் கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் எஃபர்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஆட் எஃபர்ட்ன்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணி பார்த்தா பிளர்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கும் பாருங்கள். அந்த பிளருக்கான ஃபோல்டர் கிளிக் பண்ணிங்கன்னா செகண்டாக கேஷன் பிளர்னு சொல்லிட்டு ஒரு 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 எஃபர்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணிட்டு அந்த பிளருக்கான ஸ்ட்ரென்த் வந்து இன்க்ரீஸ் பண்ணி விடுங்க. எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ரென்த் வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணி விட்டுருங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த த்ரீ லேயர் வந்து இந்த ஸ்டெப்பில் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிடுவீங்க. இங்கே லாஸ்ட்டாக பார்த்தா ஒரு குரூப்பான லேயர் இருக்குல்ல, அந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு குரூப் வந்து பண்ணிங்கன்னா ஒரு சர்க்கிளுக்கான இமேஜ் இருக்கும். நம்ம அங்கே ஆட் பண்ண மாதிரி தான் ஒரு இமேஜ் வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு இந்த சர்க்கிளுக்கான எண்டு வரையும் அந்த இமேஜ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்காமல் செட் பண்ணிவிட்டு அந்த ஃப்ரேம்லேருந்து அந்த பிக் இருக்கிற மாதிரி செட் பண்ணிங்கன்னா ஃபைனலாக வந்து அந்த அவுட்புட் வந்து கிடச்சிரும். நான் அதுக்கான மூவ் எல்லாமே கொடுத்துட்ருப்பேன். இது மாதிரி உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ரிசல்ட் வந்து வந்துடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் ஒரு லென்த்தாக ஒரு ரெக்டாங்கிளுக்கான லேயர் வந்துருக்கும். அந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே ஸ்க்ரோல் பண்ணி எல்லா இமேஜுக்கும் டாப்பில் செட் பண்ணிங்கன்னா நான் கொடுத்த கலர் டோன் வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அது மட்டும் கரெக்டாக வந்து மேலே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு இங்கே மேலே பார்த்தா right right side right side டாப்பில் பார்த்தா ஒரு செட்டிங் மாதிரி லேயர் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணி முடிச்சோடனே இது மாதிரி வந்து ஓப்பன் வந்து அதில் பார்த்தா வீடியோ ஆப்ஷன் வந்து செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா எக்ஸ்போர்ட்ன்ற ஒரு பட்டன் இருக்கும். அதான் கிளிக் பண்ணினா உங்களுக்கு வந்து வீடியோ வந்து எக்ஸ்போர்ட்டாக வந்து ஆகும். வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோடனே சேவ் ஆப்ஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க ஓகேங்களா. இதே மாதிரி ஒரு சூப்பரான பெஸ்ட்டான வீடியோ நான் உங்களுக்கு வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா பாய்.